Hello guys, welcome to Triple M Fashions Aari World. நம்ம சேனலில் வந்து ஆரி கிளாஸஸ் ப்ளேலிஸ்ட் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் அதை பார்த்து அதோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஆன்லைன் கிளாஸ் சேர்ந்தும் கற்றுக்க முடியலன்னு நினைக்கிறவங்க யூடியூப் சேனலில் நம்ம ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்குறோம் இல்லையா, அதை பார்த்து நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். இப்போது வந்து blouse stitching pipping எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். நான் வந்து stitching வீடியோஸில் வந்து மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்ற வீடியோ மட்டும் தான் போட்டிருக்கேன். stitching வீடியோ இன்னும் போடலை. அந்த அந்த அளவுக்கு டைமிங் இன்னும் கிடைக்கல. டைம் கிடைக்கும்போது நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ பைப்பிங் மட்டும் எப்படி பக் வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து இப்போ பார்த்தீங்களா, ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து இந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா நீட்டமாக எடுத்திருக்கேன். நம்மளுக்கு neckline எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு பேக் சைடு தான் மடித்து தைக்கணும். இது வந்து ஃப்ரண்ட் சைடு, இது வந்து பேக் சைடு. இந்த சைடு மடித்து தைக்க போகிறோம். ஓகே, ஃபுல்லாக இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இதை வந்து ப்ளவுஸில் அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து கொஞ்சம் எக்ஸஸாக முன்னாடி விட்டுட்டு இந்த நல்ல பக்கம் நல்ல பக்கம் சேர்ந்த மாதிரி வரணும். இப்படி மடித்து தைச்சிருக்கோம் இல்லையா, இது வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இதை கொஞ்சம் எக்ஸஸாக விட்டுட்டு இதை கொஞ்சம் இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த ஒரு கெய்ட் லெவலுக்கு வைங்க. அது ஒரு கால் இன்ச்சு கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு இங்கே வந்து டபுள் தையல் போட்டு நம்ம கண்டினியூஸாக ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ முடியும் போது என்ன பண்ண போகிறோம், இங்கேருந்து நம்மளுக்கு வந்து அளவு இங்கே முடியுது. இங்கேருந்து எக்ஸஸாக கொஞ்சம் துணி விட்டுக்கிறேன். துணி விட்டுட்டு இதை அப்படியே இப்படி மடிச்சுட்டு இதை இந்த பக்கம் மடிச்சுக்கிறேன். இப்படி அப்போ தான் லெவலாக வரும். தெரியுதுங்களா? இதை இப்படி மடிச்சுட்டு மறுபடியும் அதை நம்மளை பார்த்த மாதிரி மறுபடியும் இன்னொரு மடிப்பு இப்படி மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இதை அடிச்சிடுறேன். இதையும் டபுள் தையல் போட்டுட்டேன். போட்டுட்டு இதை அப்படியே திருப்பிக்கலாம். இதை அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் இந்த கார்னர்லேருந்து அடிச்சிட்டு வர போகிறோம். இந்த பக்கமும் இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதை நல்லா இப்படி சுற்றி இப்படி நல்லா சுற்றி வச்சுட்டு வாங்க. ஃபுல்லாக திருப்பிடாதீங்க, இப்படி ஃபுல்லாக திருப்பிடக்கூடாது. இதை வந்து பாதி இப்படி சுற்றி இப்படி வச்சுட்டு வாங்க. இதையும் டபுள் தையல் போட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமையாகவே அடிச்சுட்டு வாங்க. பின்னாடி வந்து நம்மளுக்கு கரெக்டாக இந்த துணியில் பின்னாடி திருப்பி வைக்கிறோம் இல்லையா, அந்த துணியில் இந்த தையல் விழணும். அதனால் பார்த்து பொறுமையாக அடிச்சுட்டு வாங்க. நல்லா சுற்றி வைங்க. நல்லா டைட்டாக சுற்றி கரெக்டாக வைங்க. கரெக்டாக இந்த தையல் வருது இல்லைங்களா, அந்த தையல் இடையிலேயே போட்டுட்டு வாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வைக்கும்போது போடுறதுக்கு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் போடுற வீடியோஸ் வந்து பார்ப்பீங்க. ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் aari class basic level playlist இருக்குது, அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்கும். Okay, thank you.